Hi, praise the Lord. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாருங்க. அந்த ராஜா அவருடைய மக்களுக்கு வந்து எல்லா ஹெல்ப்பும் நல்லா பண்ணுவார். ஓரளவு அவர் வந்து நல்லா பண்ணுவார். ராஜாவுக்கு ஒரு நல்ல பேர் இருந்தது. அப்போது அவருக்கு ஒரு பழக்கம் உண்டு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்திரியோட அவர் வந்து நைட் ஆகுனா சும்மா சிம்பிளாக ராஜா மாதிரி போக மாட்டார். சும்மா சிம்பிளாக எல்லா மனுஷங்க மாதிரி அப்படியே அந்த அவர் இருக்கிற இடத்த அப்படியே சுற்றி பார்ப்பார். எல்லா மக்களும் எப்படி இருக்காங்க, யார் வீட்டில் என்ன கஷ்டம் இருக்குது, என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே கண்காணிக்கிற வேலை ராஜாக்கு உண்டு. ஒரு நாள் அப்படியே ராத்திரி மந்திரியை கூட்டிகிட்டு அவர் அப்படியே வெளியே போயிட்டு அப்படியே அப்படி போயிட்டு இருக்கச்சுல ஒரு வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை நடக்கும். உடனே அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம் இருக்குது. உடனே அவங்க மனைவி சாப்பாடு கூட வழி இல்லை, நாளைக்கு பிள்ளைகளுக்கு என்ன செஞ்சு கொடுப்பேன்னு கூட தெரியல அப்படின்னோடனே, இரு பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னதை பார்க்கலாம் பார்க்கலாம், என்னதான் வீட்டில் என்னதான் இருக்குது, ஸ்கூலுக்கு ஃபீஸு கட்டணும், பிள்ளைகளுக்கு படிப்புக்கு நீங்கள் எதுவுமே நம்மளுக்கு பத்த மாட்டேக்கி, அது இல்லாமல் சாப்பாட்டுக்கு கூட எதுங்க முடியல, என்ன பண்ணனே தெரியல, இவ்வளோ கஷ்டம் வரக்கூடாதப்பா, இவ்வளோ கஷ்டம் வந்துட்டே அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்பிகிட்டே இருக்காங்க. உடனே அவர் சொல்கிறாரு, ராஜா பார்த்துக்குவார், எல்லாம் ராஜா பார்த்துக்குவார், இரு ராஜா பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்னத்த ராஜா பார்த்துக்குவார், நீங்களும் ராஜா பார்த்துக்குவார் பார்த்துக்கிற, ராஜா எங்கே பார்க்காரு நம்மளை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது ராஜா காதில் விழுது. ஆஹா, அப்போ இந்த வீட்டுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணவே இல்லை போல. சரி, மந்திரிட்ட சொல்லி அவர் நோட் பண்ணி வச்சுட்டார். சரி, இது வந்து இவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் நோட் பண்ணி வச்சுக்கிட்டார். வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் தள்ளி போகிறாரு. அப்போ இதே மாதிரி இன்னொரு வீட்லேயும் பிரச்சனை இருக்குது. உடனே அந்த வீட்லேயும் பிரச்சனை வந்து அவங்க வீட்லேயும் இப்படி தான் புலம்பிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. உடனே அவங்க எல்லாரும் அந்த ஹஸ்பண்டு ஒய்ஃபு அவங்க பிள்ளைய கூப்பிட்டு, நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம், நம்ம வந்து ஏசப்பா தான் நம்மளை எல்லாமே, நம்மளுக்கு கடவுள் மட்டும்தான், கடவுள் தான் எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முழங்கால் போட்டு குடும்பமாக இருந்து ப்ரேயர் பண்ணுறாங்க. ஏசப்பா நாங்கள் உங்களே நம்பியிருக்கோம், நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யுங்க, எங்கள் கஷ்டம் பாரம் எல்லாம் உமக்கு தெரியும் ஏசப்பா, நீங்கள் தான் எங்களை வழி நடத்தணும். நம்மளுக்கும் கஷ்டம் பாரம் என்ன வந்தானாலும் அவங்க பார்த்துக்குவாங்க, இவங்க பார்த்துக்குவாங்க, அம்மா பார்த்துக்குவாங்க, அம்மா வீட்டில் இருந்து வரும், மாமியார் வீட்டில் இருந்து வரும், அந்த அக்கா தருவாங்க, இந்த அண்ணன் தருவாங்க அப்படிலாம் நம்ம எதுவும் நினைக்கக்கூடாது. கடவுள் மேலே பாரத்தை போட்டுருந்தாங்க, அந்த கர்த்தருக்கு தெரியும், சரியா? அதனால அதே மாதிரி அவங்க வீட்லேயும் ப்ரேயர் பண்ணிட்டு அவங்க பார்த்துட்டு அவங்க சொல்கிறாங்க கடவுள் பார்த்துக்குவார். அவங்க மனைவி சொல்கிறாங்க, எங்க நாளைக்கு என்ன பண்ணுன்னு தெரியலங்க அப்படின்னு, கடவுள் பார்த்துக்குவார், கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே அந்த ராஜா வந்து மந்திரிட்ட கேட்காரு, இந்த ரெண்டு வீட்டில் பிரச்சனை இன்னைக்கு நம்ம பார்த்தோம், ஆனால் இவன் வந்து என்னதான் பார்க்கான், ராஜா பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்கிறான், நல்லவே இல்லை. இவன் இல்லை, இவன் கடவுள் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறான், அவனும் நல்லவன் தான். ஆனால் இந்த ரெண்டுல எவன் ரொம்ப நல்லவன் நீ சொல்லு அப்படின்னு சொன்னானே. உடனே மந்திரி சொல்கிறாரு, கடவுள் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்கிறான்ல, அவன் தான் ரொம்ப நல்லவன். ஏன்னா அவனுக்கு வந்து எப்படியாவது கடவுள் அவனுக்கு உதவி பண்ணுவாருங்கிற நம்பிக்கை அவனுக்கு இருக்கு. இவன் வந்து ராஜா பார்த்துக்குவார் ராஜா பார்த்துக்குவாருன்னு சொல்றாரு, அதனால அவன் இவனை விட அவன் தான் சிறந்தவன் ஐயா எனக்கு தெரியுது அப்படின்னானே. சரி, எனக்கு இவன் என்ன சொன்னான்ல ராஜா பார்த்துக்குவாருன்னு, அவனுக்கு ஏதாவது நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஒரு பூசணிக்காவை வாங்கி அந்த பூசணிக்காவை வெட்டி அது உள்ள நிறைய பொற்காசுகள் வச்சு அந்த பூசணிக்காயில பொற்காசுகள் இல்லாதபடி அதை அப்படியே கொண்டு போய் அவன் கையில கொடுக்க சொல்றாரு. கொடுக்க சொல்லி இதை வந்து அந்த வீட்டில் கொண்டு கொடுத்துரு, ராஜா கொடுத்தாருன்னு சொல்லி கொண்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. உடனே இவனும் அந்த பூசணிக்காவை வாங்கி வச்சுக்கலாம். ராத்திரி தன் மனைவிட்ட சொல்றான், இந்த மாதிரி ராஜா பார்த்துக்குவார் ராஜா பார்த்துக்குவாருன்னு நினைச்சேன், அந்த விளக்கெண்ண ராஜா ஒண்ணுக்காவாத ராஜா, இந்த ராஜா இப்படியா இருப்பான் நான் கனவுல கூட நினைக்கல, வெறும் பூசணிக்காவை கொண்டு கொடுத்துருக்காரு. நான் அதை அந்த பூசணிக்காவை கொண்டு காய்கறிக்காரன்ட்ட கொடுத்துட்டேன், கொடுத்து அந்த பூசணிக்காய்க்கு எவ்வளோ காசு தர முடியுமா தா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். இப்படியா இருப்ப அந்த ராஜா, சே வெறும் பூசணிக்காக்க நம்ம அளந்து போய் கிடக்கோம் அப்படின்னு சொல்லி வீட்டில் சொல்லிட்டு இருந்திருக்காரு. இதே இது அவர் சொன்னார்ல பக்கத்து வீட்டுக்காரர், அவர் வந்து எல்லாம் கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணாங்கல்ல, அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் மனைவிட்ட வந்து ஏம்மா ஏம்மா நம்ம சொன்னல எப்படியாவது ஏசப்பா நம்ம குறைகளை தீர்ப்பாங்க, யார் மூலமாவது எங்க இருந்தாது எப்படியாவது அவருக்கு வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஏசப்பாக்கு தெரியும், நம்மளுடைய கஷ்டம் தெரியும், எப்படியாவது வரும், எப்படியாவது நம்ம குறைகள் தீரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால அவர் பார்த்தியா, நான் வந்து இன்னைக்கு என்ன பண்ணேன் தெரியுமா, நான் ஒரு கடைக்கு போனேன், கடையில் போய் ஒரு பூசணிக்காய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சமையலுக்கு நம்மளுக்கு இதுதான் கம்மியாக இருந்தது, சரி பூசணிக்காய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பூசணிக்காய் வாங்கிட்டு வந்தேன். வெட்டி பார்த்தா பூசணிக்காய்க்குள்ள பொற்காசுகள். பாத்தியா, நம்மளால நம்ப முடியுதா? அப்போ நம்மளுக்கு யார் செஞ்சிருக்கா, இது தேவனால மட்டும்தான் முடியும். பூசணிக்கால போய் காசு இருக்குமா? ஆனா ஆண்டவரால முடியும். இதுலயே காசு வச்சு நம்மளுக்கு கொடுக்குற அளவுக்கு ஆண்டவர் கிருபை செய்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அவங்க கடன் எல்லாம் அடைபட்டுருச்சாங்க. அப்போ நம்ம தேவன் எவ்வளோ பெரிய தேவன் பார்த்தீங்களா? நம்மளுடைய வாழ்க்கையிலேயே நிறைய கஷ்டங்கள் இருக்குங்க, நிறைய பாரங்கள் இருக்கு. நம்மளுக்கு வெளியே சொல்லிக்க முடியல, அவ்வளோ பாரங்கள் கஷ்டங்கள் நம்மளுக்குள்ளேயே இருக்கு. மனசளவுல நிறைய வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிதானே. நம்மளுடைய பாரம் நம்மளுடைய கஷ்டம் யார்கிட்ட சொல்லணும்னா ஏசப்பா.
அதான் சொல்லணும், சரியா? மனுஷர்கள்ட்ட சொல்லலாம், அவங்களால முடிஞ்ச அளவு ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. எப்பவும் ஹெல்ப் பண்ணணும்னா அவங்களால கூட முடியாது, அப்படிதானே? ஆனா தேவன் அப்படி கிடையாது. என்னை நோக்கி கூப்பிடு அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாங்க. அதே மாதிரி பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, எரேமியா 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். எவ்வளவு அருமையான வசனம் பார்த்தீங்களா? அந்த வசனத்தை திரும்ப திரும்ப படிச்சு பாருங்க. அந்த ஒரு வசனம் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா திரும்ப திரும்ப அதை படிச்சு பாருங்க, சரியா? அது வந்து கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கும், வேற மனுஷன் மேல நம்பிக்கை வைக்காதீங்க. இவன் தருவான், அவன் தருவான், இவன் தருவான், எவனும் தரமாட்டான். எவன்கிட்ட இருந்தா கூட தரமாட்டான், சரியா? அதனால அவன் தருவான் இவன் தருவான் அப்படின்னு நினைச்சு நினைக்காதீங்க. கர்த்தர் மேல நம்பிக்கை இருங்க, கர்த்தர் தருவார், சரியா? எங்க இருந்தாலும் எப்படியாவது வந்துருங்க. ஒரு மீனை வெட்டுனா கூட மீனுக்குள்ள தங்கம் இருக்குங்க. அந்த மாதிரி ஆண்டவரால செய்ய முடியும், சரியா? அதனால கண்டிப்பா கர்த்தர் நம்மள கைவிட மாட்டார். ஒரு நாள் கைவிட, என்ன கைவிட மாட்டாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? நம்பிக்கை வைங்க. ஓகே, பாய்.